இனிய தமிழ் மக்களே, பாரதி ராஜாவின் பாடல்களில் இதோ சிறு பொன்மணி அசையும் அதில் தெரிக்கும் பாடல். கேட்டு கமெண்ட்டில் வந்து நல்லா இருக்குதா நல்லா இல்லையான்னு சொல்லுங்கள். முடிஞ்ச வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பாட ஆரம்பிக்கிறேன். சிறு பொன்மணி அசையும் அதில் தெரிக்கும் புது இசையும், இரு கண்மணி பொன் இமைகளில் தாளலயம். நிதமும் தொடரும் கனவும் நினைவும் இது மாறாது, ராகம் தாளம் பாவம் போலே நானும் நீயும் சேர வேண்டும். விழியில் சுகம் பொழியும் இதழ் மொழியில் சுவை பொழியும், எழுதும் வரை எழுதும் இனி புலரும் பொழுதும். தெளியாதது எண்ணம் களையாதது வண்ணம், அழியாதது அடங்காதது அலை மீறிடும் உள்ளம். வழி தேடுது விழிவாடுது கிளி பாடுது உன் நினைவினில். சிறு பொன்மணி அசையும் அதில் தெரிக்கும் புது இசையும், இரு கண்மணி பொன் இமைகளில் தாளலயம். நதியும் முகமதியும் இரு இதயம் தனில் பதியும், இதயம் தனில் பதியும் பெரும் சுகமே சுதயம். விதை ஊன்றிய நெஞ்சம் விளைவானது மஞ்சம், விதை ஊன்றிய நெஞ்சம் விளைவானது மஞ்சம். கதை பேசுது கவி பாடுது கலந்தால் சுகம் மிஞ்சும். உன் உயிர் வசம் என் உடல் வசம் பலியானது உன் நினைவுகள். பொன்மணி அசையும் அதில் தெரிக்கும் புது இசையும்.